ஐநாவின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு ஸ்ரீலங்கா தொடர்பில் ஐந்தாவது தடவையாக நடத்திய மீளாய்வு கூட்டத்தொடர் தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் புனர்வாழ்வு நடவடிக்கைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டுமென ஐக்கிய நாடுகள் சபையின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு பரிந்துரைத்துள்ளது. அது மாத்திரமன்றி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்கள் என கூறி புனர்வாழ்வு வழங்கியதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறும் 12,000க்கும் அதிகமானோர் தடுப்பில் வைத்திருந்த போது மேற்கொள்ளப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் உட்பட சித்திரவதைகள் தொடர்பிலான விசாரணைகளுக்காக சுயாதீன விசாரணை ஆணைக்குழு ஒன்றை உடனடியாக அமைக்குமாறும் ஐநா குழு வலியுறுத்தியுள்ளது. கைது செய்யப்படும் நபர்கள் செய்த குற்றம் எதுவாக இருந்தாலும் பதிவு செய்யாது முதல் சில மணி நேரங்கள் தடுத்து வைத்திருப்பது, நீதவான் முன்னிலையில் நிறுத்தாது தடுத்து வைத்திருப்பதனூடாக போலீசார் சித்திரவதைக்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வதாக ஐநாவின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு குற்றம் சாட்டியுள்ளது. வழக்கு விசாரணைகளுக்கு முன்னதாக மேற்கொள்ளப்படும் சித்திரவதைகள் தொடர்பில் நீதவான்களால் விசாரணைக்கு உட்படுத்தாமை, சந்தேக நபர்களை தொடர்ந்தும் தடுப்பு காவலில் வைத்திருப்பதற்கு போலீசார் விடுக்கும் கோரிக்கைக்கு எந்தவித விசாரணையுமின்றி நீதிமன்றினால் அனுமதி வழங்கப்படுகின்றமை ஆகிய விடயங்களும் சித்திரவதைகள் தடையின்றி தொடர்வதற்கு ஏதுவாக அமைந்துள்ளதாக ஐநா குழு சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த நவம்பர் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் ஜெனீவாவில் நடைபெற்ற ஐநாவின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழுவின் 51வது கூட்டத்தொடரின் போது ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற சித்திரவதைகள் தொடர்பில் ஆராய்ந்த நிலையிலேயே ஐநா குழு 14 பக்க அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், உள்ளூர் மற்றும் சர்வதேச பொது அமைப்புகள் ஆகியவற்றினால் வழங்கப்பட்ட தகவல்கள் மாத்திரமன்றி ஸ்ரீலங்கா அரச தரப்பினராலும் வழங்கப்பட்ட அறிக்கைகளை மையப்படுத்தியே இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவினால் சித்திரவதைகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக அரசாங்கம் சட்டமா அதிபர் ஜயந்த ஜயசூரிய தலைமையில் ஜெனீவாவுக்கு அனுப்பியிருந்த 11 பேர் அடங்கிய பிரதிநிதிகள் குழுவினால் வழங்கப்பட்ட பதில்கள் தொடர்பில் திருப்தியடைய முடியாது எனவும் ஐநா குழு குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக ஸ்ரீலங்காவின் தேசிய புலனாய்வுத்துறையின் தலைவர் சிசிர மெண்டிஸ் 2008 முதல் 2009 ஜூன் மாதம் வரை CID மற்றும் TID ஆகியவற்றுக்கு பொறுப்பாக இருந்தபோது குறித்த போலீஸ் பிரிவினரால் இழைக்கப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் சித்திரவதைகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு சிசிர மெண்டிஸ் பதிலளிக்காது மௌனம் காத்தமை கவலைக்குரிய விடயம் என்றும் ஐநாவின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு சுட்டிக்காட்டியுள்ளது. எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் சிசிர மெண்டிஸோ அல்லது வேறு எவருமோ 2 நாள் அமர்வுகளிலும் வழங்கிய பதில்களிலும் அதற்கு பின்னரும் அரசாங்கத்தினால் எழுத்து மூலம் வழங்கிய பதில்களிலும் உரிய கேள்விகளுக்கு பதில் தெரிவிக்கப்படவில்லை என ஐநாவின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் தற்போதைய அரசாங்கத்தினால் இதற்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையினால் பரிந்துரைக்கப்பட்ட சித்திரவதைகளை தடுப்பதற்கான யோசனைகளை நடைமுறைப்படுத்தவில்லை என ஐக்கிய நாடுகள் சபையின் சித்திரவதைகளுக்கு எதிரான குழு குற்றம் சாட்டியுள்ளது.
சட்ட பாதுகாப்பு பலவந்தமாக குற்றத்தை ஒப்புக்கொள்ளச் செய்வதை தடுத்தல், சித்திரவதைகள் தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிப்பது, கடந்த கால குற்றச்செயல்கள் தொடர்பிலான பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் தவறிவிட்டதாக ஐ.நா குழு குற்றம் சாட்டியுள்ளது. அத்தோடு சித்திரவதை முகாம்கள் இல்லை என்று கூறும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதாக தமக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியுள்ளமை வருந்தத்தக்கது என்றும் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு தரப்பினரின் சட்டவிரோத தடுப்பு, சித்திரவதை மற்றும் பாலியல் துன்புறுத்தல்கள் என்பன சுயாதீன குழு ஒன்றினாலேயே விசாரிக்கப்பட வேண்டும் என்பதை முக்கிய பரிந்துரையாகவும் அது தெரிவித்துள்ளது.